அதாவது வெளி உணவுகள் சாப்பிட்டு உடம்பு ஃபுல்லாக அந்த உள்குடல்லாம் புண்ணாயிடுச்சு ஐயா.
ம்.
புண்ணாகி அது அல்சர் கொண்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து மோஷன் போகிற இடத்துலலாம் ஃபுல்லாக புண்ணு மாதிரி ஆயிடுச்சு ஐயா.
புண்ணு மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம்.
ஓ.
அதாவது நரக வேதனைன்னு சொல்லுவாங்கல்ல ஐயா, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனு.
ஆமாம். இப்போ சரி.
மூணாவது நாளே சரியாயிடுச்சு ஐயா. இப்போ எங்களுக்கு வெளியே டூரு ஒன் மந்த் போட்டால் கூட கவலை இல்லை, ஏன்னா எங்கள் ஐயா இருக்கார். அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் நல்லா அருமையாக இருக்கு ஐயா. அந்த ஆமாம்
இருக்கு. ஐயா, அங்கே என்ன தோட்டம் தெரியுது ஐயா?
ஐயா, இது லாங்கில் இருக்கிறது வந்து கரும்பு தோட்டம் ஐயா.
கரும்பு தோட்டமா?
ஆமாங்க ஐயா.
அந்த கரும்பு தோட்டம் தெரியுதுங்களா உங்களுக்கு? நேர்களே, இது கரும்பு தோட்டம்ன்றாரு. சரி, அங்கே ஒரு அஞ்சு மரம் இருக்குது, அது என்ன மரம்னு சொல்லுங்க.
ஐயா அது அஞ்சு மரமும் தென்னை மரம் ஐயா. அதுக்கு பின்னாடி ஒரு ஆலம் அரச மரம் ஒன்று இருக்கு ஐயா.
அதுக்கு பின்னாடி இருக்கிற அரச மரம் தெரியுதா?
ஆ ஆமாம் ஐயா, கண்டிப்பாக ஐயா.
வணக்கம் நண்பர்களே. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
ஐயா என்னுடைய பேர் வந்து சோலைக்குமார் ஐயா.
சோலைக்குமார் ஐயா.
ஆமாம்.
இப்போது நீங்கள் என்னென்ன பிரச்சனைக்கு இவர்கிட்ட மெடிசன் எடுத்தீங்க? ஏன்னா நிறைய பிரச்சனைகள் சொல்கிறாரு.
ஆமாங்க ஐயா.
அற்புதமாக மெடிசன் எடுத்து குணமாயிருக்கீங்க. என்னென்ன பிரச்சனைக்கு நீங்கள் மெடிசன் எடுத்தீங்க?
ஐயா நான் வந்து பார்த்தீங்கன்னா காரம் அதிகமாக சேர்த்துக்க மாட்டேன்.
ம்.
என்னென்னா எங்கள் இதில் ஒரு டூர் ஒன்று போயிருந்தேன் ஐயா.
ம்.
தொடர்ச்சியாக ஒரு செவன் டேஸ் நாங்கள் வெளியே இருக்க மாதிரி இருந்துச்சு.
ம்.
அதாவது வெளி உணவுகள் சாப்பிட்டு உடம்பு ஃபுல்லாக அந்த உள்குடல்லாம் புண்ணாயிடுச்சு ஐயா.
ம்.
புண்ணாகி அது அல்சர் கொண்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து மோஷன் போகிற இடத்துலலாம் ஃபுல்லாக புண்ணு மாதிரி ஆயிடுச்சு ஐயா.
புண்ணு மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம்.
ஓ.
அதாவது நரக வேதனைன்னு சொல்லுவாங்கல்ல ஐயா, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனு.
ஆமாம். ஓ.
இது எனக்கு ஒரு திகைப்பாகவே இருந்துச்சு. என்னடா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இதில் பண்ணேன் நினச்சிட்டே இருந்தேன்.
ம்.
அந்த டைமில் தான் எங்கள் அசோசியேஷனில் வந்து மெடிக்கல் சீஃப் இவங்க தான்.
ம்.
நான் என்ன பண்ணேன், வீட்டில் இருந்த மணிக்கே அவருக்கு ஃபோன் அடித்து கேட்டேன்.
ம்.
ஐயா இந்த மாதிரி ஆயிடுச்சு, ரொம்பவும் என்ன சொல்கிறது, மோஷன் போகவே கஷ்டமாக இருக்குது ஐயா, என்ன பண்ணலாம், ஒரு சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்கும்போது மூலச்சூரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்தாங்க ஐயா.
ம். ம்.
அது கூட நாட்டு மருந்து கடையில் குங்குலியம் வெண்ணெய் அப்படின்னு ஒரு இது இருக்குது.
ம்.
இது ரெண்டுமே காம்பினேஷனாக எடுத்துக்கோங்க, ஒரே வேலையில் உங்களுக்கு சரியாயிடும். அப்படி இல்லைன்னா ரெண்டு வேலையில் நீங்கள் எடுங்க, அது அட்டன் ஸ்பாட்டில் அந்த குடல் புண்ணில் இருந்து அந்த ரணம் ஆறிடும் அப்படின்னாங்க ஐயா. தொடர்ச்சியாக ரெண்டு வேலை தான் எடுத்தேன். மூணாவது வேலைக்கெல்லாம் அந்த நரக வேதனையிலேருந்து வெளியே வந்த மாதிரி இருக்கு ஐயா. உண்மை அது, உண்மை சம்பவம் இது, அனுபவ ரீதியாக நான் சொல்கிறேன் இது.
ஆ, உண்மை சம்பவம் சொல்கிறீங்க.
ஆமாம்.
ஆ.
ஆனால் நம்ம வீட்டில் என்ன பண்ணுவோம்னா மிளகாத்தூள்லாம் வந்து நம்மளாக அரைச்சி நம்ம இன்ஸ்டன்ட் பண்ணிப்போம்.
ஆமாம்.
நான் இப்போ நமக்கு வெளியே போகும்போது அந்த வெளி மிளகா எப்படி இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது இல்லையா.
ம்.
அதனாலேயே அந்த புண்ணு இது வந்துருச்சு ஐயா. நம்ம ரெகுலராக நம்மளுக்கு அதெல்லாம் இருக்காது. பட் இதெல்லாம் வரும்போது எவ்வளோ ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இதுக்கு ஒரே சொல்யூஷன் ஐயா கிட்ட ஒரு ஃபோன் அடித்தேன், வேறு ஒன்றுமே சொல்லலை.
ம். <laughs> ஆ.
அந்த சூரணம் கொடுத்தாங்க, மூலச்சூரணம்.
ம்.
அதன் பிறகு எனக்கு அந்த குங்குலியம் எண்ணெய் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க ஐயா, இரண்டு வேளை எடுத்துக்கோங்க, காலையில் நைட்டு உணவுக்கு அப்புறம் எடுத்துக்கோங்கன்னாங்க.
ம்.
பக்கா ரிசல்ட் ஐயா. அது பக்காவாயிடுச்சு ஐயா.
இப்போ நல்லா இருக்கீங்க. இப்போ சரி.
மூணாவது நாளே சரியாயிடுச்சு ஐயா. இப்போ எங்களுக்கு வெளியே டூரு ஒன் மந்த் போட்டால் கூட கவலை இல்லை, ஏன்னா எங்கள் ஐயா இருக்கார். அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் நல்லா அருமையாக இருக்குது ஐயா. அந்த ஆமாம்
இருக்கு. இப்போ இவர்கிட்ட வாங்கின ஆண்டவர் தைலம் கண்ணுக்கு விட்டு வந்தீங்களே, அதனுடைய
ஐயா. நான் இப்போ ஒரு சின்ன டப்பா தான் ஐயா கொடுத்தாங்க.
என்ன கண் மருந்து?
ஆமாம், கண் மருந்து. அதில் மூக்குலேயும் நாசில்லையும் விடணும்.
ம்.
அதாவது காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நாசிலில் விட்டுக்கணும், நைட்டு தூங்கும்போது கண்ணில் விடணும்.
ம். ம்.
நான் இது வரைக்கும் ஃபைவ் டைம்ஸ் விட்டுட்டேன் ஐயா.
ம்.
உடம்பு ஃபுல்லாக மொத்தம் அப்படி என்ன சொல்கிறது, புழிஞ்சு எடுத்து எல்லாமே கொஞ்சம் நம்மளுக்கு ரெஃப்ரெஷ் ஆகிற மாதிரி இருக்குது.
ம் ம்
அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மருந்து அது.
ம்
கண் பார்வையும் கொஞ்சம் நல்லா தெளிவாக தெரியுது ஐயா.
ம் முன்ன கண் பார்வை கம்மியாக இருந்துச்சியா?
முன்ன ஆமாம் ஐயா, கொஞ்சம் தூர பார்வைலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு.
ம்
இப்போ ஓரளவுக்கு ரிசல்ட் நல்லா இருக்கு ஐயா.
தெரியுது.
ஆமாம்.
இப்போ இங்கேருந்து அங்கே என்ன இருக்குதுன்னு சொன்ன பார்த்தா சொல்லுவீங்களா?
ஆ தாராளம் ஐயா.
ஆ, நேரில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு தோட்டம் தெரியுது, அது என்னன்றதை அவர்கிட்ட கேட்கலாம். தோட்டம் நீங்கள் ஜூம் பண்ணுங்கள் ஐயா. அங்கே என்ன தோட்டம் தெரியுது ஐயா?
ஐயா இது லாங்கில் இருக்கிறது வந்து கரும்பு தோட்டம் ஐயா.
கரும்பு தோட்டமா?
ஆமாங்க ஐயா.
அது கரும்பு தோட்டம் தெரியுதுங்களா உங்களுக்கு? நேர்களே இது கரும்பு தோட்டம்ன்றாரு. சரி, அங்கே ஒரு அஞ்சு மரம் இருக்குது, அது என்ன மரம்னு சொல்லுங்கள்.
ஐயா அது அஞ்சு மரமும் தென்னை மரம் ஐயா. அதுக்கு பின்னாடி ஒரு ஆலம் அரச மரம் ஒன்று இருக்கு ஐயா.
அதுக்கு பின்னாடி இருக்கிற அரச மரம் தெரியுதா?
ஆ ஆமாம் ஐயா, கண்டிப்பாக. இந்த ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேப்ப மரம் இருக்கு ஐயா.
வேப்ப மரம் இருக்கு.
எனக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு போஸ்ட் கம்பம் தெரியுது பாருங்க ஐயா, அந்த வாட்டர் பொல்யூஷன் வச்சுருக்காங்களா, அது வரைக்கும் தான் ஐயா தெரியும்.
ஆம், ஆ
இப்போ எனக்கு அந்த லாஸ்ட் வரைக்குமே நல்லா கொஞ்சம் பவர்ஃபுல் நல்லா கிளியராக இருக்கு ஐயா.
தெரியுது.
ஆமாம் ஐயா.
Super super super.
ஐயா அதே மாதிரி இன்னொன்று நான் பகிர்ந்துக்கணும்.
ம்
இந்த கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு பயத்துலேயே நம்மளுக்கு ஒரு ஜுரம் வந்துருச்சு.
ம்
அதாவது கொரோனானும் போது போய் தான் ஜுரம், ஆ நோயில் பயத்தில் வந்துடும்.
நோயில பாதிக்கப்பட்டாங்களே இல்லையா, அந்த பயத்தினால நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க.
இப்போ அந்த டைமில் என்னாச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு லாஸ்ட்டு கோவிட் முடியும் போது கூட ஒரு ஃபீவர் வரா மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு ஐயா.
ம் ம்
அப்போது ஐயா ஒரு சூரணம் கொடுத்தாரு, கேப்சூல்ஸ் மாதிரி.
ம் ம்
இதை நீங்கள் பயப்படாதீங்க, இதை வந்து நீங்கள் நைட்டில் தூங்கும்போது சாப்பிட்டதுக்கப்புறம் போட்டுட்டு படுத்துருங்கன்னாங்க.
ம்
பக்கா ரிசல்ட் ஐயா. அது கூட அந்த என்ன சொல்கிறது, நம்ம பயத்துலேருந்து எல்லாத்துலேருந்து வெளியே வந்துடலாம்.
ம்
அந்த ஃபீவர் அந்தளவுக்கு கண்ட்ரோல் ஆகுது.
சூப்பருங்க, சூப்பர். ஐயா சொல்லுங்க, இவர் எல்லாமே சொல்லி முடிச்சாருன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேலை க மிச்சம் பண்ணிட்டாரு போல. சொல்லுங்க ஐயா, இவர் உங்களுக்கு என்ன கண்டிஷன் வந்தார், எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணீங்க, இப்போ ரொம்ப நல்லா இருக்காரு அப்படின்றாரு. தூரப்பறவை தூரப்பறவை கம்மியாக தெரியும். இப்போ அங்கே இருக்கிற அஞ்சு தென்னை மரம் தெரியுது, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அரச மரம் தெரியுது, இங்கே இருக்கிற வேப்ப மரம் தெரியுது, அப்புறமா கரும்பு தோட்டம் எல்லாமே தெரியுதுன்றார். ரொம்ப ஆச்சரியம். அந்த மூலம் சம்மந்தமான பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா மூணு நாளில் ரொம்ப ரிகவர் ஆகி நல்லா இருக்கேன் அப்படின்றாரு. இப்போ சொன்னால் நூறு நாள் கூட ட்ரூ வருன்றாரு. எப்படி இதெல்லாம்?
ஆண்டவர் தைலத்துக்கு நம்ம ஐயா கொடுத்தது, ஐயாவுக்கு தான் நன்றி சொல்லணும், முத்துராஜ் ஐயாவுக்கு.
யார்? அப்பா முத்துராஜா அப்பாக்கு. ஆ சரிங்க,
ஆமாம், அவருக்கு தான் இந்த கிரெடிட்டு கிரெடிட் போய் சேரும்.
நன்றி சொல்லணும். ம் ம்
மூலச்சூரணம் வந்து டூர் போயிட்டு வந்து ரொம்ப அவஸ்தை இருக்குது.
ம்
மோஷன் போக உட்காரவே சிரமம். அதான் ஜிம்முக்கு போயிட்டு வந்தால் மொதல் நாள் எப்படி இருக்கும், அந்த மாதிரி கஷ்டம்.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு மூணு வேலையிலேயே நார்மல் ஆகிட்டு இருந்தாலும் ஒரு வாரத்துக்கு எடுத்துக்குங்க, கொஞ்சம் சூட்டெல்லாம் தணிக்கும், உள்ளே கொஞ்சம் அப்படி இருந்தால் ரணம் இருந்தாலும் ஆறிடும்னு சொல்லிட்டு ஒரு ஒன் வீக்கு கண்டினியூ பண்ண சொல்லியிருந்தேன்.
ம்
அண்ட் then வந்து ஜுரத்துக்கு சொல்லும்போது அவர் ஒன்று மட்டும் மறந்துட்டார், சொட்டு மருந்து மூக்குக்கு நம்ம நாசில் ட்ராப்ஸும் கொடுத்துருந்தோம்.
ம் சொன்னார், அதுவும் சொன்னார், சொல்லிட்டார்.
ஆ ஓகே ஓகே அது ஓகே ஓகே அது நல்ல ரிசல்ட்.
நாசில் டாபம் சொன்னார், கண்ணுக்கு மருந்து சொன்னார்.
அது இல்லை கண்ணுக்கு இது நாசில் வந்து ஆண்டவர் தைலம் அது அது ஓகே.
கண் கழிக்க. ம்
ஜுரத்துக்கு கொடுக்கும்போது நம்ம நசியமும் சேர்த்து கொடுத்தோம்னா, ஆமாம் நசியம் அது நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
ஓ அது சொன்னீங்களா? ஓகே ஓகே ஓகே. ஆ
அது
ஓகேங்கய்யா.
வேறு எனக்கு தெரிஞ்சு அவர் சொன்னது தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. இடையில அப்பப்போ நிறைய டிப்ஸு சொல்லுவேன், ஹோம் ரெமிடியும் சொல்லுவேன்.
ம் ம்
ஐயா அதை பயன்படுத்தியிருக்காங்க.
ம்
மற்றபடி ஓகே, இவருக்கு மட்டும் இல்லை, அசோசியேஷனில் இருக்கிற எல்லாருக்கும் நம்ம அந்த ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே. எதுவாக இருந்தாலும் சரி, நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிக்கும் சித்த மருத்துவத்தில் சிறப்பான சிகிச்சைகள் இருக்குது. அப்படிப்பட்ட சிகிச்சைகள் வேணும்னா கீழே போகிற நம்பர் கால் பண்ணுங்கள். படித்த பட்டதாரி மருத்துவம் மூலமாக ஐயா கொடுக்குற ஆலோசனைகளும் மருந்துகளை வாங்கிட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை இன்னும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.